India Bangladesh எல்லையில் மேற்கு வங்க மாநிலத்தில் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை கோட்வேர்ட்ஸோடு உருது, அரபு, பெங்காலி மொழியில் தகவல் பரிமாற்றம் செய்யப்படும் சம்பவம் நடந்து வருகிறது. இதனை ஹாம் ரேடியோ பயன்படுத்துபவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஏற்கனவே இந்தியா Bangladesh இடையே பிரச்சினை உள்ள நிலையில் இந்த சம்பவம் எல்லையில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஹாம் ரேடியோ என்றால் என்ன? அதன் வழியாக நடந்த அந்த கோட் வேர்ட்ஸுடன் கூடிய தகவல் பரிமாற்றத்தால் இந்தியாவுக்கு எப்படி ஆபத்து வரலாம் என்பது பற்றி பார்க்கலாம். அண்டை நாடான Bangladesh த்தில் கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டங்கள் வன்முறையாக மாறின. இதனை அடுத்து ஷேக் ஹசீனா நம் நாட்டில் தஞ்சமடைந்தார். Bangladesh த்தில் தற்போது முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு நடந்து வருகிறது. இந்த அரசு நம் நாட்டுடன் மோதலை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. Bangladesh த்தில் வசிக்கும் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல், பாகிஸ்தான் சீனாவுடன் கைகோர்ப்பு உள்ளிட்டவற்றின் மூலமாக நம் நாட்டை சீண்டி வருகிறது Bangladesh. அது மட்டுமின்றி எல்லையில் உளவு பார்க்கும் ட்ரோனை பயன்படுத்தி மிரட்டுவதோடு எல்லையில் பாதுகாப்பு வேலி அமைக்கவும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இதனால் நம் நாட்டுக்கும் Bangladesh த்துக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சீனா, பாகிஸ்தான் போல Bangladesh மும் படிப்படியாக நம் நாட்டை குறிவைத்து சதி வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படியான சூழலில்தான் தற்போது திடுக்கிட வைக்கும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது மேற்கு வங்க மாநிலத்தில் இந்தியா Bangladesh எல்லையில் ஹாம் ரேடியோ மூலம் பெங்காலி, உருது மற்றும் அரபு மொழிகளில் தகவல் பரிமாற்றம் என்பது நடந்து வருகிறது. இந்த தகவல் பரிமாற்றம் என்பது கோட்வேர்ட்ஸ் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் தற்போது நம் நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஹாம் ரேடியோ என்பது ஒரு பொழுதுபோக்குடன் கூடிய தகவல் பரிமாற்ற முறை. தொலைபேசி, செல்போன் பயன்படுத்த முடியாத இடங்களில் ஹாம் ரேடியோவை பயன்படுத்த முடியும். ஹாம் ரேடியோ வழியாக ஒருவர் இன்னொருவருக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை எளிதில் பரிமாற்றம் செய்ய முடியும். பொதுவாக இராணுவம் மற்றும் நாடுகளுக்கு இடையேயான எல்லை பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் ஹாம் ரேடியோவை பயன்படுத்துகின்றனர். பொதுமக்கள் இதை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு லைசன்ஸ் வாங்க வேண்டும். இந்த ஹாம் ரேடியோ மூலம் தகவல் என்பது ரேடியோ அலைவரிசை வாயிலாக பரிமாற்றம் செய்யப்படும். இந்தியா Bangladesh எல்லையில் மேற்கு வங்க மாநிலத்தில் வசிக்கும் மக்கள் நிறைய பேர் இந்த ஹாம் ரேடியோவை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் மேற்கு வங்கத்தின் சில பகுதிகளில் சந்தேகப்படும்படி கோட் வேர்டுகளோடு பெங்காலி, உருது, அரபு மொழிகளில் தகவல் பரிமாறிக்கொள்ளப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஹாம் ரேடியோ என்பது குறிப்பிட்ட அலைவரிசை அடிப்படையில் இயங்கும். இதனால் குறிப்பிட்ட எல்லையில் ஒரே நேரத்தில் ஹாம் ரேடியோ பயன்படுத்தப்படும் போது இன்னொருவர் பேசுவதை மற்றவரால் கேட்க முடியும். அப்படித்தான் எல்லையில் வசிக்கும் மக்கள் கோட்வேர்ட் பற்றிய உரையாடலை கேட்டுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்தவர்கள் யார் நீங்கள் என்று கேள்வி எழுப்பிய போது மர்ம நபர்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்து விடுகின்றனர். இது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதோடு எல்லையில் பயங்கரவாத அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்கு எதிரான சதி வேலைகளில் ஈடுபடுகிறார்களா என்ற ஒரு பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. இது பற்றி மேற்கு வங்க ரேடியோ கிளப் செயலாளர் அம்ரீஷ் நாக் பிஸ்வாஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சந்தேகப்படும்படியான இந்த ரேடியோ சிக்னல்கள் நள்ளிரவு ஒரு மணி முதல் காலை மூன்று மணி வரை கிடைத்திருக்கிறது. இந்த தகவல் பரிமாற்றம் என்பது கோட்வேர்டுகளில் உள்ளது.
பெங்காலி மொழியை வங்கதேசத்தினர் உச்சரிப்பது போல இருக்கிறது. அதே போல உருது, அரபி மொழிகளிலும் உள்ளது. இது தவிர இன்னொரு மொழியிலும் உள்ளது. அந்த மொழியை என்னவென்று அடையாளம் காண முடியவில்லை. இது பற்றி அறிந்து பதில் கேள்வி கேட்கும்போது எதிர்த்தரப்பினர் மௌனமாகி விடுகின்றனர் என கூறியிருக்கிறார். ஹாம் ரேடியோ வழியாக இப்படி கோட்வேர்டு வார்த்தைகளோடு தகவல் பரிமாற்றம் நடப்பது என்பது இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்பும் கூட நடந்திருக்கிறது. சமீபத்தில், அதாவது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. முதலில் மேற்கு வங்க மாநிலம் வடக்கு பகுதியில் உள்ள டுவெண்ட்டி ஃபோர் பர்ஹானஸ் மாவட்டத்தின் சோதிப்பூர் பகுதியில் கிடைத்தது. அதன் பிறகு அதே மாவட்டத்தில் உள்ள பர்ஷிஹாட் மற்றும் போங்ஹான் வரையிலான பகுதியிலும் இந்த ஹாம் ரேடியோ மூலமாக கோட்வேர்டு வார்த்தைகளில் தகவல் பரிமாற்றம் என்பது நடந்திருக்கிறது. இதனையடுத்து மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் எல்லை பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இது பற்றி விசாரணை நடந்து வரும் சூழலில் தற்போது மீண்டும் இந்த ஹாம் ரேடியோ மூலமாக கோட் வேர்டுகள் என்பது பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக பயங்கரவாத செயல்களை அரங்கேற்றும் நபர்களின் உரையாடல் மற்றும் அது சார்ந்த மெசேஜ்களை அவர்கள் கோட்வேர்டு மூலமாகத்தான் பகிர்ந்து கொள்வார்கள். இதனால் தான் இந்த சம்பவம் India-வுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது.